Hi, welcome to Mirthika channel. எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பூஜை தாங்க முடிச்சிருக்கேன். பூஜை முடிச்சதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து சாதம் வடிச்சிருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கோவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்பளம் பொரிச்சிருக்கேன். பசங்க லஞ்சுக்கும் நாங்கள் இதை தான் கொடுத்தோம். எங்களுக்கும் லஞ்சுக்கு இதை தான் சாப்பிட்டோம். நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் வேலையாக போயிட்டு வந்தாங்க. சரி, அண்ணா நகர் தாண்டி தான் நாங்கள் போனோம். நாங்கள் எப்போவுமே அண்ணா நகர் போனால் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். இதை சாப்பிட்ணுன்றதுக்காகவே நாங்கள் அண்ணா நகர் போவோமா. சரி, அதை தாண்டி போனதுனால வரும்போது இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து குலோப் ஜாமுன் தாங்க செய்ய போகிறோம். ரெண்டு பேக்கெட் வாங்கினா அதில் ஒரு பேக்கெட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். பிசைஞ்சு தனியாக வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் சர்க்கரை வச்சுக்கலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் வேணும்னா அதிகமாக ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். பசங்க கொஞ்சம் ஜீரா வேணும்னாங்களா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஸ்மெல்லு பிடிக்கிறவங்க தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுடலாம். இதை நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நான் வந்து பாதாம் வந்து ஃப்ரை பண்ணி நெய்யில் ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இது கூடவே வந்து நம்ம எல்லாத்தையும் திரட்டி ரெடி பண்ணிக்கலாம். வெறுமனே போடுவாங்க, இதில் பாதாம் வச்சா நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் போட்டு தனியாக வச்சுக்கிறேன். எண்ணெயும் வந்து நான் சூடு பண்ணி வச்சுக்கிறேன். அந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம், அந்த பால்ஸ் எல்லாம் அப்படி சொல்லிவிட்டு நான் எல்லாமே திரட்டி வச்சுட்டு இருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பேட்சாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஒவ்வொன்றா போட்டு ஒரு சிம்மில் தான் இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிருமா வேகாத மாதிரி இருக்கும். லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். நான் ஃப்ரை பண்ணி ஒரு பேட்ச் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது பேட்சும் நான் ரெடியாக தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதையும் போட்டு எடுத்துக்கிறேன். இதை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த ஜீரா, அதில் போட்டு இதை வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் இருந்ததுன்னா ஓகே. ஒன் ஹவர் இருந்தால் கூட நல்லா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு செஞ்சுட்டு கூட காலைல பார்த்துக்கலாம். நான் நைட்டு செஞ்சுட்டு காலையில் தாங்க இதை எடுத்து சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.